மேலூர் தொகுதி விவசாய மக்களின் போராட்டத்திற்கு காரணமாக இருந்த அந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டம் ரத்து செய்யப்பட்ட ஏலம் ரத்து செய்யப்பட்ட சூழலிலே மதுரை மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட செயலாளரின் அடிப்படையிலும் திருப்பரங்குன்றம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அடிப்படையிலும் மேலூர் தொகுதியிலே பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றதற்கு பார்வையாளராக இருந்து அதிலே அங்கம் வகித்த சூழ்நிலையில் இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்ததற்கு கழக பொதுச் செயலாளர் அருமையண்ணன் எடப்பாடியாரின் வாதம்தான் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டி தந்தது. குறிப்பாக சட்டமன்ற பேரவையிலே அவர் வைத்திட்ட வாதங்கள் உச்ச நீதிமன்றத்தின் ஒரு மூத்த வழக்கறிஞரை போன்று மிகச் சிறப்பாக தமிழக மக்களுக்கு, குறிப்பாக மேலூர் மக்களுக்கு ஏற்பட்ட இன்னலை எடுத்து காரணமாகவும் மத்திய அரசும் மாநில அரசும் அதிலே கவனமின்மை இருந்த காரணத்தினால் இன்றைக்கு ஏற்பட்ட அந்த சூழ்நிலையை மாற்றிட என்று மிக அழுத்தமாக தான் ஒரு விவசாயி என்பதை ஊருக்கு உணர்த்துகிற வகையில், தெளிவுபடுத்துகிற வகையில் மிகச் சிறப்பாக அன்றைக்கு வாதிட்டதன் காரணமாகத்தான் மக்கள் மத்தியில் இருந்தது. அதற்காக எங்கள் பொதுச் செயலாளரை இன்றைக்கு சந்தித்து பல்வேறு போராட்டங்களை அறிவித்தார். நாங்கள் கூட மேலூரிலே கழகத்தின் சார்பாக குறிப்பாக முதல் தடவையாக அருமையண்ணன் அறிவித்த பிறகு அனைத்து கட்சிகளுக்கும் முன்னணியாக முதல் போராட்டத்தை விவசாயிகள் போராட்டத்தை ஆதரவு கொடுத்து ஆர்ப்பாட்டம் நடத்தியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு பொதுச் செயலாளருடைய உத்தரவுக்கிணங்க நடத்தி காண்பித்தோம். அது மிகப்பெரிய வெற்றியாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. ஆகவேதான் என்னுடைய மாவட்ட கழகத்தின் சார்பாக, மேலூர் மக்களின் சார்பாக, எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பெரியபுள்ளன் சார்பாக இங்கே வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றியை தெரிவிப்பதற்காக தான் இன்றைக்கு மாவட்ட மதிப்பிற்குரிய எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை சந்தித்து விட்டு வந்திருக்கிறேன்.